சற்று முன் நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் டெல்லி பயணத்தை முடித்துவிட்டு நேற்று இரவு சென்னை ஏர்போர்ட்டுக்கு நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் திரும்பியிருக்காரு. அங்கு annamalai அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு. இரவு நேரம் என்பதனால பாஜக தொண்டர்கள் அதிகமாக இல்லை. இருந்தாலும் அங்க மீடியாக்களுடைய எண்ணிக்கை பாருங்க, கிட்டத்தட்ட மீடியா நபர்களே 20லேருந்து 30 பேர்கிட்ட மீடியா நபர்கள் இருந்திருக்காங்க. தொடர்ந்து பாஜக தலைவர் annamalai அவர்கள் காரில் ஏறியவுடன் annamalai அவர்கள் சில வார்த்தைகள் சொல்றாரு. அந்த வார்த்தைகள் என்ன அப்படிங்கிறதையும் கேட்டுட்டு வந்துருங்க.
நீ தள்ள. அண்ணா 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 அண்ணா.
ஆமா தலைவா, பாத்துக்கங்க. பேசுறேன். நான் இவரை பார்க்கணும், போன் பண்றேன் உங்களுக்கு. நைட்டு 11 மணிக்கு யாருன்னா டிவி பார்ப்பாங்க?
அதான் ரெண்டு வார்த்தை.
முக்கியமா டெல்லியில பல முக்கியமான அமைச்சர்கள் மற்றும் பல முக்கிய நிர்வாகிகளை நம்ம பாஜக தலைவர் annamalai அவர்கள் சந்திச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம பல தமிழ்நாட்டில் பல முக்கிய முடிவுகள் இதன் பிறகு அறிவிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. டெல்லியிலிருந்து வந்த ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, அதிமுகவிலிருந்து ஒரு சில முக்கியமான ஒரு அதிர்ச்சிகரமான சம்பவங்கள்லாம் நடக்க காத்து கொண்டிருக்கு அப்படிங்கிற தகவலுமே நமக்கு வந்திருக்கு. கண்டிப்பா பொறுத்திருந்து பார்ப்போம். பாஜக தலைவர் annamalai அவர்கள் பல தரமான சம்பவங்களை இதன் பிறகு தமிழ்நாட்டில் நடத்துவார் அப்படிங்கிறதுல ஆட்சேபனையே இல்லை. அது மட்டும் இல்லாம இன்று மாலை வந்து annamalai அவர்கள் ஒரு மீடியாக்கள் சந்திப்பு நடத்த இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா annamalai அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழக அரசியலே சூடு பிடிக்கும். annamalai அவர்கள் லண்டனில் சென்ற போதும் சரி, டெல்லி சென்ற போதும் சரி, தமிழ்நாட்டில் அரசியல் நடப்பதாகவே தெரியவில்லை. annamalai அவர்கள் எப்பொழுது வருகிறாரோ அப்பொழுதுதான் தரமான அரசியல் எல்லாம் காத்துக் கொண்டிருக்கிறது. கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.